மிகு தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்று ஜூன் 5 கருணைமிகு காயிதே மில்லத் அவர்களுடைய பிறந்த தினம். முகமது இஸ்மாயில் எனப்படுகின்ற கருணைமிகு காயிதே மில்லத் அவர்கள், அந்த இஸ்லாமிய பெரியவருடைய பிறந்த தினம். யார் இந்த கருணைமிகு காயிதே மில்லத்? காயிதே மில்லத் பெயரில் காயிதே மில்லத் மாவட்டம், காயிதே மில்லத் கல்லூரி போன்றவைகள் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தலைவராக இருந்தமைக்கு அடையாளங்களாக இன்றளவும் இருக்கின்றன. இந்த கருணைமிகு காயிதே மில்லத்தை நினைவு கூறுகின்ற பொழுது இந்த பெருமையில் எனக்கும் ஒரு சிறு சொந்தம் உண்டு. காரணம், இந்த கருணைமிகு காயிதே மில்லத் அவர்கள் 1969ஆம் ஆண்டு என்னுடைய தாய் தந்தையருடைய திருமணம் மரியாதைக்குரிய முதல்வர் கலைஞர் அவர்கள் முதன்முறையாக முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அவர் தலைமையிலே ராஜாஜி மற்றும் கருணைமிகு காயிதே மில்லத் அவர்கள் முன்னிலையிலே என் தாய்க்கும் தந்தையருக்கும் சென்னை ஆபட்ஸ்பரி மாளிகையிலே திருமணம் நடந்தது. அவர்களுடைய மூன்றாவது மகன் என்கின்ற பெருமை எனக்கு உண்டு. இதை தாண்டி திருநெல்வேலி பேட்டை பகுதியிலிருந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் இருந்து வந்து தமிழகத்திலே எதிர்க்கட்சி தலைவராக இன்றளவும் இருந்த இந்த சென்னை ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்திலே சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஒரே இஸ்லாமிய தலைவர். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இன்று இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் தனது ஜாதி மதங்களை கடந்து மக்கள் பிரச்சனைகளிலே ஜாதி மத இன உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு மக்களோடு மக்களாக ஒருங்கிணைந்து அவர்களில் ஒருவராக இருக்கிறார்களோ அவர்கள் ஜாதி மதத்தை கடந்து சாதனைகள் அல்ல, சாதனை மேல் சாதனை படைத்தவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு கருணைமிகு காயிதே மில்லத் அவர்கள் விதிவிலக்கல்ல. பல்வேறு சீர்திருத்தங்களை இஸ்லாமியர்களுக்கு செய்திருக்கிறார்கள். இதை தாண்டி இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை 1946 ஏற்படுகின்ற பொழுது மிகவும் வல்லமையோடு அதனை எதிர்த்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்ற அமைப்பை இந்த தென் தமிழ்நாட்டின் கடைக்கோடியில் பிறந்த பேட்டை பகுதி திருநெல்வேலி மூமு இஸ்மாயில், முகமது இஸ்மாயில் தான் அந்த கருணைமிகு காயிதே மில்லத் தான் முதல் குரலை எழுப்பி நாங்கள் இந்திய இஸ்லாமியர்கள் என்று இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கை நிறுவிய பெரும் பேருக்கு சொந்தக்காரர். அதில் இவர் தமிழர் என்பதிலே நமக்கு மிகப்பெரிய அளப்பரிய சந்தோஷம் அல்லவா? இதையெல்லாம் தாண்டி கருணைமிகு காயிதே மில்லத் வாழ்ந்த காலகட்டத்திலே அனைத்து மத ஜாதி இன அல்லது கருத்துக்கள் வேற்றுமையுடைய கம்யூனிச, காங்கிரஸ் மற்றும் திராவிட சிந்தனையுடைய அனைத்து தலைவர்களுடையும் நல் இணக்கத்தை பேணி பாதுகாத்தவர் அந்த முகமது இஸ்மாயில் என்கின்ற கருணைமிகு காயிதே மில்லத் அவர்கள். கருணைமிகு காயிதே மில்லத் அவர்கள் இந்த இந்திய தாய் திருநாட்டிலே ஒரு மாநிலத்தினுடைய சட்டசபையிலே ஒரு மைனாரிட்டியைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய பெருந்தகை எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற பெயரை பெற்றவர் என்பதையும் தாண்டி, இந்த அனைத்து கட்சிகளுக்கும் இணக்கமானவர்கள் என்பதையும் தாண்டி 3 முறை லோக்சபா மற்றும் ராஜ்யசபா உறுப்பினர்கள், சட்டசபை உறுப்பினர் என்கின்ற பல்வேறு பொறுப்புகளை இருந்திருக்கிறார். அத்தகைய கருணைமிகு காயிதே மில்லத்தை இந்த அரசுகள் அவருடைய உயரத்திற்கு தகுந்தார் போல் நினைவு கூற தவறிவிட்டன. பெயர்களை வைத்து விட்டோம் அல்லது ஒரு பெயரில் கல்லூரிகள் ஆரம்பித்து விட்டோம் என்பதையெல்லாம் தாண்டி இந்த கருணைமிகு காயிதே மில்லத்தினுடைய வரலாற்று பொக்கிஷங்களை, வரலாற்று விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய காரியங்களை செய்வதுதான் நல்ல குடிமகனுக்கு அல்லது நல்ல அரசுக்கு கடமை என்பதை மறந்துவிட்டன இந்த அரசுகள். இந்த கருணைமிகு காயிதே மில்லத் அவர்களை மரியாதைக்குரிய எங்களுடைய தமிழக பொதுச் செயலாளர், வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள், அருமை சகோதரி கொள்கை பரப்பு இணை செயலாளர் தாகிரா பானு ஆகியோர்கள் முன்னிலை பெற்று எங்கள் பொதுச் செயலாளர் தலைமையிலே எங்கள் தளபதி அவர்கள் கட்டளையின் பேரிலே காயிதே மில்லத் அவர்களுடைய சமாதிக்கு சென்று மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நல்லடக்க பகுதியிலே இன்றைக்கு சென்று சமாதிக்கு மரியாதை செய்தது என்பது ஒரு அடையாளமாக இஸ்லாமிய பெருமக்களை, இஸ்லாமிய குடிமக்களை அல்லது இஸ்லாமிய சாதனையாளர்களை ஜாதி மதங்களை கடந்து சாதனையாளர்கள் எந்த மதம், எந்த ஜாதி, எந்த இனம் என்றெல்லாம் பாராமல் அவர்களை தூக்கி தலையில் வைத்து கொண்டாடக்கூடிய ஒரே இயக்கம் இன்றைக்கு தமிழகத்திலே தமிழக வெற்றிக் கழகமும் தளபதியும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி இன்று ஒரு சீட்டுக்கும் 2 சீட்டுக்கும் அங்கே கெஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உணர வேண்டும். எதை உணர வேண்டும்? நாம் தன்மானமிக்க கருணைமிகு காயிதே மில்லத்தினுடைய வாழ்க்கையை உணர வேண்டும். இந்த கருணைமிகு காயிதே மில்லத்தினுடைய வாழ்க்கை வரலாறும், இந்த கருணைமிகு காயிதே மில்லத்து இந்தியாவில் பெற்ற இந்த தேசப்பற்றும், இந்த கருணைமிகு காயிதே மில்லத் அவர்கள் அனைத்து தலைவர்களுடன் கொண்டிருந்த நல்லிணக்கமும், இந்த கருணைமிகு காயிதே மில்லத் அவர்கள் நம்முடைய இனத்திற்காக, மதத்திற்காக, தான் சார்ந்த சமுதாயத்திற்காக, அவர்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட விஷயங்களையும் கையில் எடுத்து ஒரு தலைவன் என்பவன் ஜாதி மதம் இனம் கடந்தவன், அதை தாண்டி தன்னை நம்பிய மக்களுக்கு நல்ல வழி காட்டுவதற்கு செய்யக்கூடிய காரியங்களை அனைத்தையும் செய்தவன் என்பதற்கு ஒரு அடையாளம், ஒரு தமிழகத்தின் அடையாள சின்னம், இந்திய திருவுரு நாட்டினுடைய ஒரு இஸ்லாமிய அடையாள சின்னமாக இருக்கக்கூடிய இந்த கருணைமிகு காயிதே மில்லத்தினுடைய பிறந்த தினத்திலே அவர் நினைவை போற்றுவோம். தமிழகத்திலே தளபதி ஆட்சி அமைப்போம். தமிழகத்திலே அனைத்து சமூகத்திற்கும் பொதுவான ஒரு நேர்மையான உண்மையான ஆட்சி 2026 தளபதி தலைமையிலே உருவாகும். மாறும் காட்சி வரும் தளபதி ஆட்சி என கூறி விடைபெறுகிறேன்.